வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசியில் சுக்கிரன் சஞ்சாரத்தில் ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம், மிதுனம் ஆகிய இந்த 4 ராசிக்காரர்கள் தங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மருத்துவரை கலந்து ஆலோசித்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சுக்கிரன் ஏப்ரல் 24 அன்று இரவு 11:44 மணிக்கு மேஷராசிக்கு செல்கிறார். சுக்கிரன் காதல் மற்றும் அழகு தெய்வம் என்று நம்பப்படுகிறது. இவருடன் சுக்கிரன் ஒரு ஜாதகரின் வாழ்க்கையில் ஆறுதலையும் பொருள் சார்ந்த மகிழ்ச்சியும் தருகிறார். இவர்களின் கருணையுடன் ஒரு ஜாதகரின் வாழ்க்கை அன்பு மற்றும் ஆசை நிறைந்ததாக இருக்கிறது. எனவே இந்த பயணத்தின் போது எந்தெந்த ராசிக்காரர் தங்கள் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதை பார்ப்போம். மேஷ ராசியில் சுக்கிரன் சஞ்சாரத்தின் போது ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம், மிதுனம் ஆகிய இந்த 5 ராசிக்காரர்கள் தங்கள் தேக ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்று கிரக நிலைகள் கூறுகின்றன. ஆகவே அதுக்கு தகுந்தவாறு மருத்துவரை அணுகி நலமுடன் இருக்க வேண்டும். ரிஷபம், இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அதிகரித்த மன அழுத்தம் உங்கள் ஆரோக்கியத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தி பாதிப்பை உருவாக்கும். உங்களுக்கு மன ரீதியாகவோ அல்லது உடல் ரீதியாகவோ பிரச்சனை உருவாகி உங்களை சிரமப்படுத்தும். இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியமாக இருக்க நீங்கள் நன்கு சமநிலையான உணவை உண்ண வேண்டும் மற்றும் வழக்கமான யோகா மற்றும் தியானத்தை பயிற்சி செய்ய வேண்டும். மன அழுத்தத்தை தவிர்ப்பதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். அதே நேரத்தில் உங்களுடைய மருத்துவரை அணுகி உங்களுடைய ஒரு முறை பரிசோதனை செய்து அதற்கு தகுந்தவாறு ஆலோசனை பெறுவது மிகவும் நன்மையாக இருக்குது. எனவே இந்த ஒரு விஷயத்தில் எப்போதே கவனம் செலுத்தி நலமுடன் வாழ முயற்சி செய்யுங்கள். அடுத்து கன்னி. சுக்கிரன் மேஷ ராசியில் நுழையும் போது கன்னிராசிக்காரர்கள் தங்கள் அந்தரங்க பகுதிகளில் அல்லது பிற பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கான அறிகுறிகள் இருக்கின்றன. இதை தவிர்க்க நல்ல தனிப்பட்ட சுகாதாரத்தை பராமரிக்க வேண்டியது அவசியம். நார்ச்சத்து நிறைந்த உணவை உட்கொள்ளவும். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த நேரத்தில் உடற்பயிற்சி, யோகா, தியானம் போன்றவற்றில் ஈடுபட வேண்டும். இந்த போக்குவரத்தின் காலத்தில் கன்னிராசியில் பிறந்தவர்கள் தங்கள் அந்தரங்க உறுப்புகளின் ஆரோக்கியம் அல்லது பிரச்சனை எதிர்கொள்ளக்கூடிய சூழல் அபாயத்தில் இருக்கிறது. ஆகவே மிகுந்த கவனம் செலுத்த வேண்டியது இந்த கன்னிராசி மக்களுடைய தன்மை. அடுத்து விருச்சிகம்.
உங்கள் லக்னம் விருச்சிகமாக இருந்தால் சுக்கிரன் மேஷராசி நுழைவதால் உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்க கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்தில் உங்களின் தேக மருத்துவம் அல்லது மனநல பிரச்சனையின் அறிகுறிகள் தென்படுகின்றன, கிரக நிலைகள் அறுதியிட்டு கூறுகின்றன. ஆகவே மன அழுத்தம் உங்கள் ஆரோக்கியத்தை எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் மற்றும் பல்வேறு சிரமங்களை ஏற்படுத்தும். இதனால் உங்களுடைய உடல்நிலை கெடக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆகவே மருத்துவரை அணுகி சற்று ஆலோசனை பெறுவது மிக மிக அவசியமாகிறது. மற்றும் இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது உங்கள் ஆரோக்கியத்திற்கு ஒரு முயற்சியான தருணமாக, மேம்படுத்துவதற்கு ஒரு முயற்சியாக, நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். எனவே சிறிய பிரச்சனைகள் கூட தள்ளி வைக்க தவிர்க்காதீர்கள். உடனே மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று செயல்படுவது மிக மிக நன்மையாக இருக்கும். அடுத்து மகரம். மகர ராசி மக்கள் இந்த நேரத்தில் சுய பாதுகாப்புக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உணர்ச்சி மற்றும் மனநல பிரச்சனையை சந்திக்க நேரிடலாம். எனவே எச்சரிக்கையுடன் எதையும் நீங்கள் கவலை இல்லாமல் மனோதைரியத்துடன் தொடர வேண்டிய அவசியம் இருக்கிறது. சுக்கிரனின் சஞ்சாரத்தின் போது உங்களுக்கு ஆறுதல் தரும் வேலையை செய்யுங்கள். தியானம், யோகா, நடைப்பயிற்சி மற்றும் இயற்கையில் நேரத்தை செலவிடுவது, மகிழ்ந்து இருப்பது உங்களுக்கு நன்மை தரும். குழந்தைகளுடன் பேசி குதூகலமாக இருப்பதும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய தன்மை இருக்கிறது. எக்காரணம் கொண்டும் உணர்ச்சி வசப்படுதலும் கோபம் கொள்வதோ உங்களுக்கு தேவையற்றது என்று இந்த நேரத்தில் அறிந்து செயல்பட வேண்டும். அடுத்து மிதுனம். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் தங்கள் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். இந்த பயணத்தின் போது ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பராமரிக்க உங்களுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் உங்கள் வேலை அல்லது நிதி நிலைமையை மேம்படுத்த நீங்கள் பரிசீலிக்கிறீர்கள் என்றால் உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் புறக்கணிக்கக்கூடாது. நீங்கள் சில மன அழுத்தத்தை தவிர்க்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. காரணம் என்னவென்றால் அது உங்களை கட்டுப்படுத்தலாம் அல்லது உங்களை காயப்படுத்தலாம் அல்லது உங்கள் செயல்திறனை மட்டுப்படுத்தலாம் மற்றும் அது உங்கள் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் தன்மையிலும் செயல்படக்கூடிய தன்மை இருக்கிறது. ஆகவே அதற்கு தகுந்தவாறு நீங்கள் உங்களுடைய தேகத்தையும் மனதையும் பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பி பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோது போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திலகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.